Peace be with you. Welcome to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்னதாக ஒரு வாத்து வாங்கிட்டு வந்தேன். அது இப்போ பெருசாக ஆயிடுச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்துடலாம் வாங்க. நாங்கள் ஒரு மாதம் குஞ்சு வாங்கிட்டு வந்தோம். இப்போ நாங்கள் ஒரு மாதம் வளர்த்துருக்கோம். 2 மாதம் குஞ்சு ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அழகாக குளிக்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் white pekin வாத்து. இதுக்கு மழையில் நனைஞ்சா எந்த நோயும் வராது. அது மாதிரி வெயிலில் நின்றா சோர்வாயிரும். அதனால் மரத்துக்கடியில் இல்லைன்னா ஷெட்டர் போட்டு வளர்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 மாதம் குஞ்சாயிடுச்சு, கொஞ்சம் பெருசாயிடுச்சு. இப்போ ஓய்வு எடுக்கிறத பார்க்கலாம் வாத்து. அதோடு சேர்ந்து காடையும் வளர்க்குறோம் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வாத்துக்கு இற கொடுக்குறோம். இந்த மாதிரி தண்ணியில் கலக்கினா நல்லா திங்கும். பார்த்தீங்கன்னா தவிடு வச்சுருக்கோம். தவிடில் கலந்து தண்ணியும் வச்சிடணும், இல்லைன்னா சாப்பிட சிரமப்படும். சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிச்சுக்கணும். தண்ணியை இறை கிட்ட கிட்ட வைக்கணும். அப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து தண்ணி குடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ மீன் போட்டிருக்கோம். நாங்கள் எப்போமாச்சும் மீன் போடுவோம். சின்ன மீன் எப்போமாச்சும் போடுவோம். அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடு பாருங்க மறைஞ்சி. பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் சீத்தாப்பழம் வந்திருக்கு. அதை உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் நாளில் பழுத்துரும். பார்த்தீங்கன்னா 4 முளைச்சிருக்கு. இப்போ மருதாணி செடி பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி செடி இருக்குது. ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே ஒரு குருவி கூடு இருக்குது, பார்க்கலாம். அதுக்குள்ளே முட்டை இருக்குது பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே கருவேப்பிலை செடி இருக்கு. சமையலுக்கு தேவையான கருவேப்பிலெல்லாம் இங்கேயே உடச்சிக்கலாம். அடுத்து இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய மல்லிகைப்பூ இருக்கு. பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம் பெருசாக வளர்ந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே குருவி கூடு கட்டினனால இங்கே ஒரு நாங்களே குருவி கூடு வச்சிட்டோம். இப்போ இருக்கான்னு பார்க்குறோம். அழகா இருக்கு, அழகா இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா இதுதான் வாத்துக்கூடு. வாத்துக்கூடு வச்சுருக்கோம்.
சரின்னு ஒட்டல.
இதான் ஓப்பன். இப்போ இதை மூடணும் வாத்தை உள்ள விட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாத்தை பிடிச்சி விளாடலாம். நம்ம வாத்தை பிடிச்சனால ரொம்ப பயப்படுது, மூச்சு வாங்குது. அதை நீங்களே பார்க்கலாம். இப்போ நம்ம வாத்தை விட்டுறலாம். இப்போ கூட்டில் நான் அடைச்சிடலாம். ஒரு வாத்து உள்ளே போயிடுச்சு, இன்னொரு வாத்து உள்ளே போயிடுச்சு. சரி, அடைச்சிடலாம். ரெண்டு வாத்து உள்ளே போயிடுச்சு, நம்ம கூட்டை அடைச்சிடலாம். Thank you for வாட்சிங்.